அழகிற துரும்பை போல்
ஆனதே
ஏன் ஆனந்த வாழ்வு பறி போனது
ஆனந்த வாழ்வு பறி
போனதே. அலைக்கடலில் ஆனதே என் ஆனந்த வாழ்.
அலைகடலில் துரும்பை போல் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
கோவிந்தா அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால ஆபத்தாண்டவா லோகரட்சகா கோவிந்தா, இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
கோவிந்தா, இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போ ஆனதே என்
கதிரியாடி
அண்ணா, என் நாபால துன்பத்தை துயரத்தை பாரு அண்ணா.
ஆனந்த வாழ்வு பறிப்போனதே.
கோவிந்தா கோபாலா, பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா.
நவுந்து வாடியா.
அண்ணா, பெண்ணாக பிறந்ததினால் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா, எனக்கு அளித்த
அதனால் எனக்களித்த சாபமா அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறங்கி ஓடுறியா?
முடியாது.
ஓடுறியா? ஓடி பூந்து. ஆமா, இவங்களாம் வெங்காயம் பாக்குறோம், அப்படியே வாயில போட்டுக்குவேன். யாரும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
டேய் போய் நின்றாங்க.
அது வந்துட்டு
அடா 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 அடா.
நீ அடங்கிற சேனங்கள் அடப்போ போய் ஓய்வெடுப்போ.
டாலிங்களா இருக்கா போக சொல்றீங்க, நிக்க சொல்றீங்க.
டேய் சொன்னா செய்யணும்டா. சம்பளம் சும்மா வருமா?
சும்மா வரா உனக்கு சம்பளம்? டேய் உலகாலம் நாயகி செல்லி வார்த்தை.
சைலன்ஸ்.
இங்க நான் மட்டும்தான் பேசணும், நீங்களாம் பேசக்கூடாது. டாய் உலகாலம் நாய் செல்லி பத்தியா எங்க நிக்கிறப்பா?
ஓ ஆமா,
தெருக்கோடு நிக்கிறடா, தெருக்கோடு நிக்கிறா.
அவ தெருக்கோடி நிக்கிறா.
சரி வாங்க, படி வா. அவர் செல்லி சிறப்பு போய்வதோ வா, மேலே ஏறி வா.
தெருக்கோடி. ஆனா நீ போ பார்த்து ஊர்கோடி.
டேய் நானா செத்தடா போயிட்டேன்.
உயர்வான உயர்வான
ஆடாடாடாடாடாடா, உலகத்திற்கே
அமைதியாரமான்ட்டான்.
உலகத்திற்கே நீ கடவுள் யாரா?
யாரு நீதான்?
இந்த சந்திரசேகர் நாயனாருடா.
ஆமா ஆமா.
ஆமா, என்ன திருவிழா, என்ன விசேஷம், எனக்கு ஒண்ணும் புரியலையா.
ஆ இதை கூழ் ஊத்துறாங்க மாரியம்மாள், முத்து மாரியம்மாள்.
எதுக்கா? ஆடா பாவிட்டு, ஊர்ல பைபாஸ்ல இருந்து வந்தா எங்க வழி தெரியல, நான் தடுமாறு வந்தேன்டா பையன் பைக்கில்.
ஆ
பார்த்தா ஒரே சீரியல் ராய் அப்பா நடுக்குட்டோய்.
ஆமாங்க.
ரோடு ஃபுல்லா சும்மா தேவலோகம் போல ஜிகு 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 ஜிகுன்னு மின்னுதுடா.
ஆ வருஷத்துல ஒரு நாள் செய்கிறாங்க.
பந்தல பாத்தியா எவ்வளவு ஒரு அலங்காரம் பண்ணிக்கிறாங்க.
ஆ மூளை. ஆ
மழை வந்தாலும் யாரும் நாடகத்தை பார்க்காம விடக்கூடாதுன்னு மேலே சீட் அடிச்சுக்கிறாங்க.
சீட்டு போட்டு வரேன்.
எவ்வளோ செலவு பண்ணிய எதுக்குடா செய்யணும் இந்த திருவிழாவை?
ஆ ராஜா ஐயா ஐயா யோ, இந்த திருவிழா செய்யலன்னு வச்சுக்கா நம்ம வீட்டில் நக்கின்னு கிடக்கணும்.
எதுக்கு செய்யணும் இந்த திருவிழாவை?
இந்த மாதிரி ஊருக்கு ஊர் கூ ஊத்துறாங்க தெரிஞ்சுக்க முதல்ல.
சரி, அப்ப செய்யட்டும்.
ஆ
நம்ம கட்டல அவங்களாம் கேட்கலையா?
பா குறுகு நடுக்கு போகக்கூடாதுன்ட்டு நான் அவ கட்டு போட்டு வச்சுக்கிறோம். கம்முன்னு இருக்கும்.
அவங்க இப்பதான் தூங்கி அந்த வெளியே போறாங்களா?
ஆ கம்முன்னு விடு.
டேய், உலகமாட்டும் உலகத்திற்கே நீ கடவுள் யாரு?
ஆ ஏய் நீதான்.
இந்த சந்திரசேகர் நாயனாருடா.
ஆ அது முத்து மாரியம்மன்.
ஆமா, என்ன அம்மனாதே? அட பாவி, அந்த முத்து மாரி அம்மனை தூக்கி நான் பைபாஸ் கடாசுக்கிறான்.
ஏன்
என்னை தூக்கி உள்ள உட்கார வை, நான் அப்பயே பெய்வேன்.
உக்கார வச்சா டா ஒரு அரை வாட்டில் ஒன்று போய் பேர் என்ன பேர்?
என்னது? டேய், மழைடா மழை.
ஓ மழையா?
நான் நினைச்ச மழையை வர வைப்பேன்.
ஆ ஆ
நமது பகுதியில அஸ்தாபுரம் அண்ணா நகர் பகுதியில முத்துமாரியம்மன் ஆலயத்தாண்ட நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ
அப்படி இருக்கும் பொழுது நான் விரைவில் வந்தேன்.
ஆ
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு எல்லாம் உபசரிச்சாங்க.
ஆ ஆ
சாப்பிட்டு போய் மெத்த மேல படுத்தம்பார்.
படுத்த பாரு.
நமது பகுதியில சரியா 2:25 கிலோ கனமழை பெய்யக்கூடிய இடம் அது.
ஆ ஓ நீ கண்டுபிடிச்சிட்டா
என் ஞானத்தால் உற்று நோக்கி பார்த்தேன்.
நாணத்தாள்.
சரியா 2:25 கிலோ கனமழை பெய்யக்கூடிய இடம் அது.
ம் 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 ஆ
பார்த்தேன். அப்படியே மந்திரத்தை ஜபித்து கட்டு கட்டும் போது
கட்டியா? அடப்பாய்வா,
ஓ கட்டு கட்டுவதானா?
நல்லா 3 வேளை கட்டிட்டு வந்து மேல வந்து கொட்டை வச்சுக்கிறாரு.
மொத்தம் நல்லா துணு போட்டு மேலே போய் கொத்த வச்சு தூக்கினுங்கிறான்.
டேய் டேய், அது குரட்ட சத்தமில்லை மகனே.
ஆ
நான் மந்திரத்தை மூக்கினால் ஜபித்துக் கொண்டிருந்தேன்.
எப்படி போடுறா பால.
என் சிசிய பின்னாடி உட்காந்துக்கிறார் பாரு.
ஆ அவரா?
என் பின்னாடி கோவிந்தசாமி, அவர் என்னுடைய சிசியன் தான்.
அவரு. ஆ ஆனால் உலகத்தில் எவ்வளோ டுபாகர்லாம் கேள்விப்பட்டுக்கிறேன். உன்னை போல ஒரு டுபாகர் இது வரைக்கும் கேள்விப்படலையா?
ஏண்டா
சத்தியமா எல்லாம் நம்பர் 1 டுபாகர்னா நீ நம்பர் 2 டுபாகர். சத்தியமாக சொல்கிறேன் பாரு.
எல்லாம் நம்பர் 1 ரூபாய், நம்பர் 2 ரூபாய்.
எல்லாரும் இல்லை, நான் சொல்லிக்கிறேன் என்ன.
ஏய்
உலகாலும் நாய்க்கு எங்க நிக்கிற பாரா?
ஆ தெருக்கோடி.
டேய் தெருக்கூட நிக்கிறா. ஏய் செல்லை, இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாரா ஆட்டி அம்மால.
ஏய் ஏ புல்லட்டா தண்ணி எடுத்துன்னு குடு. போ தண்ணி எடுத்து யாரோ சாவு.
ஏய் கணக்கு எங்க போயிட்டா வா, எங்க போயிட்டா வா.
அங்க பார் தண்ணி குத்துங்கறா. போடு கீ அவனை அடிச்சு நீ
இவன் 4 நாளா ஐயா அடி வயிற்றுல கட்டிக்கிற கத்த முடியாம ஒரு சோம்பு தண்ணி கொடுக்கிறதுக்கு ஆளு கிடையாது. இங்க எஜமா அடி வயிற்றுல இருந்து கத்துறாரு, வேதனைப்படுறாரு, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க ஆளு கிடையாது. அவன் என்ன வெற்றி பழகிட்டானே.
டேய் செருப்பத்துக்கு அப்புறம் படுப்பாங்க.
உலகாலும் நாயகி இந்த பாவ மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவர் சரியாகப்பட்டவள். நம் எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுனா ஓடியானா ஓடியானா ஓடுனா ஓடுனா ஓடியானா ஓடியானா அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு தண்ணி என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? அவன் என்ன சொல்லணும்? வேண்டாம். என் எஜமானுக்காரி சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிக்க சொல்லணுமா சொல்லக்கூடாது. டேய் கணக்கு அதை தான் இப்படி வை. அங்கிருந்து போ.
அதோ
மேடம் உட்காராதயா, கீழே இறங்கி உட்காருங்க.
போயிட்டான்.
டேய், அங்கிருந்து பார்.
ஆ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படா இருக்குது?
மச்ச வா கோயிலாண்ட வா முனிச்ச முனி அது மாதிரியே இருக்கிற பாரு.
ஏய், நானாடா மாமுனி செம்முனியா?
ஆ இல்ல
ஆ, வாடா அப்படி போ. ஏய், வேலை செய்துடா, வேலை செய்துடா.
ஆ வேலை செய்தா எங்கடா 10 மணி கடை மூடிடுவான்னு முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சுது, போட்டு கட்டி போட்டுது.
ஆ
இப்போ வேலை செய்யுது.
ஆடா பாவி, கடை மூர்த்தி முன்னாடி வாங்கி வந்து வச்சுட்டு இப்ப வேலை செய்யுதுன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க?
அதானே
பெரியவங்க ஐயா என்ன நினைப்பாங்க? ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க குடிகார நாய்களே?
நாங்க குடிக்கார நாய். நாங்கன்னா பரவாயில்ல, கஷ்டப்பட்ட காசு வச்சு 200 ரூபா 300 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து குடிக்கிறோம். ஊருக்குள்ள வந்தோடனே தகராறு பாரு. நான் போய் சாப்பிட்டாங்கன்னா இருக்குதா எங்க இதில் இருக்குதா எப்படியா பையா அந்த மாதிரி கேட்குறான். போய் சொல்ல காலைல விழாக்கள் இருக்குமா?
யாரு? டேய், நான் ஏன்டா போய் அது மாதிரிலாம் கேட்கறேன்?
ஆ
எங்க அண்ணன் வந்துக்கிறாரா பார், மாலை போட்டு நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா அவர் அதனால தான் அங்கே பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு அவரா.
ஆ, இல்லைன்னா வம்பாது பின்ன.
ஆ தெரியும்.
டேய், வேலை செய்தா வாடா அப்படி போ.
ஆ இனிமே ஒரு கட்டிங் போட்டால் வேலை செய்யும்.
டேய்,
ஏங்க டியூட்டி மாற்றி விட்றேன். இந்த டியூட்டி முடிஞ்சிச்சா ஜென்ரல் ஷிஃப்ட் அவர் சொல்லுவார்.
ஆ,
இந்த நார்மல் ஷிஃப்ட் முடிஞ்சு
எங்க போயிருந்த இவ்வளோ நேரம்?
எங்கடா போயிருந்த?
ஆ? ஏய், ஏன் குனிற நீ?
வா.
ஏன் குனிற? ஆ?
அடிச்சா தேய்க்க கூடாது.
ஆஹா, சிரிக்காதடா. கருவாட்டு குழம்பு சட்டி அடங்குது பாரு மூஞ்சி அவனுக்கு. பொறா கொண்டு தலையா
எரிவாட்டு.
மூஞ்சி பாரு அவனுக்கு.
எப்படி இருக்குது?
மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்குது குழம்பு சட்டி ஆட்டம்.
கெருவேட்டு. ஆ? கெருவேட்டு கோயம்பா.
கை மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத, என்
ஆ ஆ, கை பூஜா அப்படி தெளிவாக கூற வேண்டும்.
கை புஜத்து மேல அடி. ஆ
பார்த்தா என உலகாலம் நாயகி செல்லி பார்த்தியா?
ம் ம்
இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியானா, ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியாடா.
ஆ
வேலை செய்தார்.
ஆ
மந்திரக்கோள் மகிமை என்னவென்று இப்போது புரிந்து கொண்டு இந்த மந்திரக்கோளை வைத்துக் கொண்டு உலகாலம் நாயகி செல்லி ஆட்டிய படைப்புண்டா.
வேலை செய்யுது. ஆஹா
ஓடுனா ஓடணும், ஓடியானா ஓடியாடணும், உக்காருனா உக்காரணும், சாப்பிடுனா சாப்பிடணும், தூங்குனா தூங்கணும்.
ம் ஓடியாங்க. சாவனா சாவணும் நீ
யாரு யாரா சாவனா?
தானே சொன்ன.
டேய் டேய், அடுத்து என்ன செய்ய தெரியுமா?
ஏ ம்
செல்லை, அடுத்து என்ன செய்ய தெரியுமா? உனது ஆலயத்திலே பக்தர் கூட்டம் அனைவரும் ஆண் என்று மாறாமல், பெண் என்று மாறாமல், கல் என்று மாறாமல், முள் என்று மாறாமல், பேர் என்று மாறாமல், சகதி என்று மாறாமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தானே ஊரண்டு பேரண்டு ஊரண்டு பேரண்டு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உனது ஆலயத்தில் அங்கப்பிரசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு ஒன்று பெற்று வாடியா வாரா அப்படின்னு அம்மால வாரா.
ஏ எருமாடு, அறிவு இல்ல. இந்த பொம்பளை தாங்க எது ஓடியாந்து பாக்குறோம் நாங்க. எந்த பேசுகிறான் பாரு. சுதானா ஒடியா ஒடியா தேவதை பாருங்க. புண்ணா புண்ணா முடி புண்ணா. அம்மா, இந்த முடி மேல வந்துருக்கு யார் தாயே?
ஈரம் பேணுண்டா.
ஈர்ப்பு நம்ம கேட்டா
பின்ன முடி மேலே ஈரம் பேணும் வர்றது வேற என்ன வரும்?
இந்த பாடகோல வந்திருக்குது யாருன்னு தெரியலையே.
அகிலாண்ட கூட பெருமான நாயகி வழங்கக்கூடிய சூத்த காத்து மாதிரி ஆட்டா.
ஆஹா, என்ன ரொம்ப போச்சு. ஊத்துக்காட்டு எல்லாமே தான் கேள்விப்பட்டுக்கிறோம்.
நாங்க புது ரகம்.
அப்படியா தாயே? நீ மட்டும் தான் வந்துக்கிறியா? உங்க அக்கா தங்கச்சிலாம் இல்லையா?
இருக்கிறாங்க எல்லாம் கவுன்சில் இருக்க நீ நன்னட போகிறாங்க.
யார் அது?
நடுவு நடுவா
ஏம்மா அதுக்கு ஆள் இல்லையா?
பாதி பேர் கம்பெனிக்காரன் வாரி போடுறான், பாதி பேர் ஏழு வேலைக்கு போடுறாங்க.
ஆ
அதனால என்ன கட்டிட்டோம்.
சரி தாய், நீ வந்தது சந்தோஷம். இந்த விழா பிரம்மாண்டமா செய்திருக்காங்க.
ஆமா,
இந்த விழா சந்தோஷமாமா உனக்கு? குறை இல்லையா?
எனக்கு யாரும் கிடையாதுடா.
என்னம்மா சொல்ற?
பெரிய குறை வச்சிட்டீங்கோ.
குறவு எங்க வச்சாங்க? சிக்கன் தான் போட்டாங்க.
நோ குறை குறைனா.
குறையா?
ஆமா, என்ன வருஷம் நடக்குது இது?
என்ன குறை தாயே?
2025
2025.
2025 நடக்குது. இனிமே கால போகல பழமைகள்லாம் மாத்துங்கய்யா. என்னையா சொல்லு பாப்பா, கம்ப்யூட்டர் காலமாகி போச்சு, பழமைகளை மாற்றி தொலைங்க.
என்ன மாத்தணும்?
வருஷம் ஃபுல்லாக கூழ் ஊற்றிக்கிறீங்க.
அதுதானே வழக்கம்.
ஏன் ஒரு வருஷம் மாற்றி ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு எக் ரைஸ், இட்லி, வடை, பூரி, பொங்கல், கொத்து பரோட்டா, நூடுல்ஸ், பீட்சா, அது மாதிரி ஐட்டமாக வைங்க. ஐயோ, இங்கே கிடைக்காது இல்லையா, எல்லாமே கிடைக்குயா.
நீ சொல்லிட்டு எங்கால் போடுறமா. அம்மா பழமெல்லாம் மாத்துறோம். ஏன்னா இது ஏற்கனவே வாயால் தான் சாப்பிட்டுங்கிறோம்.
பின்னால் தூணுவாங்கன்றியா?
பழைய காலத்தை மாற்றி பின்னாடி சாப்பிட்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிடலாம்.
கூழ் ஊற்றுனால ஊற்றுனீங்க, படி தயிர் ஊற்றி போடுறீங்க, வெங்காயத்தை அஞ்சு போட்டுடுறீங்க, ஒரு மாங்காய் போட்டா தித்தி மாங்காய் போடுறீங்க, புளி மாங்காய் போட்டுடுறீங்க.
ம்.
குடிச்சிட்டு ஆத்தாளுக்கு சளி பிடிச்சிச்சுன்னா ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வந்து உட்கார முடியும்.
அடடா.
அப்படிதான் கோய்கிட்ட கீரை வைக்கிறீங்க, பக்கத்தில் அனாசின்னு மாற்றிட்டு வச்சு வாயில் போட்டு கம்முன்னு உட்கார மாட்டேன் நான்.
அம்மா மகிழ்ச்சிமா, சந்தோஷம்.
இதில் வேற ஜோடிக்கிறேன் ஜோடிக்கிறேன் பேரில் ஊற போட்டு பூ தூக்கி இந்தந்தே போச்சு இந்தந்தே போச்சு தூக்கி வைக்கிறீங்க. எம்மா பால் கூட நான் தாங்கின்னு வர்றது ஒரு வீடு ரெண்டு வீடாடா இருக்குது. பாய் எத்தின்னு தெரு போய் சுற்றிட்டு வரணும் நான். அவன் ஜவுக்குத்துக்கு பர பரா நிச்சு போறீங்க, பர பரா நிச்சாருங்க. சைடில் முரமா இருக்குதா முள்ளொலி மரங்குதான்னு பார்க்கல, மூஞ்சி ஃபுல்லாக வார வாரன்னு வார்த்துறான். இதில் பாரா ஒரு 10 அடி தள்ளி அந்த ஓட்டை விட்டு போய் நிற்கணுமா? டே உம்மால மொத்தம் 1500 ரூபா பிரி குத்துறியா உடனே சாமி நிறுத்துறான்றியோ. கேயா கேயா குடிக்கிறீங்க, யாயா குடிக்கிறீங்க, ஏயா குடிக்கிறோம், குடிச்சிட்டு மானபாங்க வாங்குறீங்களோ தெரியல. என்னடா இவ்வளோ லட்ச லட்சமாக போட்டு திருவிழா பண்ணுறாங்க. நம்ம ஊரில் குடிச்சிட்டு அம்மா அம்மா 10 தெருக்காரன் வந்து நம்ம ஊரை கேவலமாக பேச மாட்டான். ஏன் குடிங்க வேணா இல்லை, நாளைக்கு குடிச்சிட்டு வீந்து போடுவோம், மூஞ்சி நாய் நக்கிங்க கிடக்கட்டும்.
சுதண்ணா, இந்த அம்மா ஏன் சொல்லி தெரிஞ்சா
முதல்ல நாளைக்கு சொன்னீங்க
மோளக்கடியில் குடிச்சிட்டு அமகலம் பண்றதே ஒரு தான்.
ஆத்தா வந்துக்கிறான். உனக்கு தான் முதல்ல சொல்லணும். போய் போய் பொறி பொறி ஊத்தியார பொறி பொறுக்கி.
அம்மா இது மாதிரி குறை சொல்லலாமா? என்ன பிரம்மாண்டமான ஆலயத்தை ஒண்ணு கட்டிருக்காங்க தாயே.
ஆமா வர்றா, எடுக்கிறாரு எடுக்கிறாரு. கண்ணில் காமி கோணான்னு, கண்ணில் காமி கோணான்னு.
அம்மா கண்ணில் காமிக்காத, ஆயாசம் வரும்.
புடிங்க தாயே.
அவன்கிட்ட கொடுத்தா உங்க தான் அவ்வளோதான்.
ஏய் நேரம் வந்துருக்குண்டா, பாலகம் சாப்பிட்டு போடா என் பாலகம் எடுத்துட்டீங்களாடா பாய்ங்கோ.
தாயே அம்மா, இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டுறாங்க, எந்த ஊர்ல இதுமாதிரி கட்டுவாங்க தாயே?
ஐயோ என்ன புண்ணியம் சொல்லு. இல்லை இவ்வளோ பேர் கோயில் கட்டினா என்னத்துக்கு புண்ணியம்?
ஏம்மா?
என் உள்ள ஒரு ஏசி ஒரு பேனுக்கு தான். திடீர்னு ஆத்தாளு போர் அடிக்குது, ஒரு சீரியல் பார்க்க டிவி இருக்குதாயா சொல்லு பார்ப்போம். எவ்வளோ தகிக்குதுன்னு உட்காந்துன்னு வரேன் தெரியுமா நான்?
சரிம்மா, மகிழ்ச்சி.
ஆ
அதெல்லாம் விடுங்க, நேரமாச்சு, சீக்கிரம் மலையேறுங்க.
ம் ஏன் ஏத்தா போ.
திருப்பணமா அந்த எலுமிச்சை பழத்தை கொடுங்க.
ஆமாம் திருப்பதி கேட்டேன், ஏன் எலுமிச்சை மரம் கொடுக்குறீங்க?
ஏன் வேற என்ன வேணும்?
அதெல்லாம் மாற்று.
ஆ
ஒரு அண்ணாச்சி, ஒரு ஆப்பிள், ஒரு சாத்துக்குடி, சப்போட்டா, பலா சோளு, அந்த மாரி ஸ்ட்ராபெரி பழம் அந்த மாதிரி கொடுங்கடா பாய்வோம். ஆ எலுமிச்சை மரம் புளிங்கல்ல.
ஓ சரிம்மா, நீ கேட்ட மாதிரி எல்லாம் பழத்தை கொடுங்க தாயே.
ம் ஆ
இப்ப அதுக்கு நேரம் இல்லை, நேரமாச்சு, சீக்கிரம் மலை ஏறுமா.
ஆ மலை ஏறணுமா?
அந்த புடவை கொஞ்சம் எடுங்க.
ஓ
ஏன்டா டேய், நான் ஏது டேய் வாங்க.
ம் ம் உருடா சட்டின்னு கம்பளி சூத்தா.
டேய் ஏன்டா டேய், இந்த பக்கம் இந்த சாமி வருமா நம்ம இப்படி ஓடலாமா, அந்த பக்கம் இந்த சாமி வருமா அப்படி ஓடலாமா? ஏதாவது ஒரு விஸ்தார கிராமத்தில் நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்கும், அங்கே நடத்தலாம், சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி தெருவில் ஆடும்போது ஒரு பயம்தான். ஏன்னா எந்த பக்கம் ஓரத்து எந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்தா நாய் ஒரு பக்கம் முறைச்சு பார்க்க.
ம் மூத்தனம் போய கூட இடம் இல்லடா, இங்கே ஊர் ஊராகுதுடா.
எங்கேருந்து வரா
ஆமாடா. அடிக்காதடா டேய். ரபை
உடுபா சும்மா குழந்தை அடிச்சு கிடக்கு.
குழந்தையா? அறுத்து போட்டா அஸ்தனாபுரத்துக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கு ரெண்டு ரெண்டு கிலோ கறி விடலாம்.
கறி கசங்கடா போய் போடா.
உன் கறி மனக்கட்டு கறி.